Sivathathuva Sivam சேனலில் சப்ஸ்கிரைபராக இருந்து எமது ஆன்மீக மற்றும் ஜோதிட பதிவுகளை தொடர்ந்து கண்டு வரக்கூடிய அன்பர்களுக்கும், நேரிலேயோ ஃபோன் மூலமாகவோ வாட்ஸ்அப் மெயில் போன்ற இன்ன பிற வழிகள் மூலமாக தங்களுக்கான ஜாதக பலனை முறையாக எம்மிடம் பெற்றுக்கொண்ட அன்பர்கள் என அனைவருக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஜோதிட துணுக்கான விஷயம் என்னவென்றால், ஜோதிடமும் வானியலும் சம்பந்தப்பட்டதாக இந்த விஷயம் அமைந்திருக்கின்றது. அதாவது இந்த ஆடி மாதம் என்பதை நாம் சம்பிரதாயங்கள் சடங்குகள் செய்வதற்கு தவிர்க்கக்கூடிய மாதமாக, விலக்கி வைக்கக்கூடிய மாதமாக நாம் ரிஷி முன்னோர்கள் நமது முன்னோர்கள் வைத்துள்ளனர். அதற்கு ஜோதிட ரீதியாக பல காரணங்கள் இருந்தாலும் கூட, ஜாதகத்தின் பிறப்புகள் சரியாக அமைய வேண்டும் என்று பல காரணங்கள் இருந்தாலும் கூட, அதில் மிக முக்கியமான காரணங்களில் ஒன்று, ஆடி மாதம் என்பது வானிலையை காணக்கூடிய, வானிலை உன்னிப்பாக காணக்கூடிய மாதமாக நமது முன்னோர்கள் கருதி உள்ளனர். அதாவது மேகங்களின் நகர்வு, ஈரக்காற்றின் தன்மை, அதில் கூடிய ஈரப்பதம், மேகங்கள் திசைகளை நோக்கி நகரக்கூடிய திசைகளினுடைய தன்மை, சந்திரனுடைய ஒளி, பகல் நேரத்தில் சூரியனுடைய அம்சம், சந்திரனுக்குள்ள அம்சம், இவைகளெல்லாம் மிகுந்த நுண்ணிப்பாக கவனிக்க வேண்டிய மாதமாக ஆடி மாதத்தை நமது ரிஷி முன்னோர்கள் கவனித்துள்ளனர். அதை வைத்துக்கொண்டு மழையின் அளவை, வருடத்தின் மழையின் அளவையும் தெரிந்து கொள்ள முடிகிறது என்பதை அவர்கள் சொல்லியுள்ளனர். அதற்கு அந்த அதை அதை பற்றி சாஸ்திரத்தை சொல்லும்போது சொல்லுவாங்க, முதல்ல ஆரம்பிக்கும் போது சொல்லுவாங்க, உணவே வாழ்வின் ஆதாரமாகவும் உணவு மழையை சார்ந்ததாகவும் இருப்பதால் எந்த வகையிலும் மழையின் விதியை கண்டறிய வேண்டும் என்று அந்த பாடலில், ஜோதிட பாடலில் சொல்லியிருப்பாங்க. அதில் இந்த ஆடி மாதத்தில் சந்திரன் மிக மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு கிரகமாகும். அதாவது சந்திரன் ஈரக்காற்று, ஈரப்பதமான மேகங்கள், அதன் நகர்வுகளுக்கு மிக முக்கியமான அதிகாரியாகின்றார். அதுவும் இந்த ஆடி மாதத்தில் சந்திர பகவான் ரோஹிணி நட்சத்திரத்தில் பயணிக்கக்கூடிய காலத்திலும், சுவாதி நட்சத்திரத்தை கடந்து பயணிக்கக்கூடிய காலத்திலும், உத்திராடம் நட்சத்திரத்தை தொடர்ந்து பயணிக்கக்கூடிய காலகட்டத்திலும் சந்திரன் எப்படி இருக்கிறார், மேகங்கள் எப்படி நகர்கின்றன, காற்றினுடைய தன்மை எப்படி இருக்கின்றது, இவைகளை மிக உன்னிப்பாக பார்க்க வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது. அந்த இந்த சந்திரன் ரோஹிணியை கடக்கக்கூடிய காலமும், ஆடி மாதத்தில் சந்திரன் ரோஹிணியை கடக்கக்கூடிய காலமும், சுவாதியை கடக்கக்கூடிய காலமும், உத்திராட நட்சத்திரத்தை கடக்கக்கூடிய காலமும் மிக உன்னிப்பாக கவனிக்கப்பட வேண்டியது பகலும் இரவும். அது மழையினுடைய அளவை அந்த வருடத்தில் தீர்மானிப்பதற்கு மிகுந்த முக்கியமாக அமைகின்றது.
விளைத்தலை விளைச்சல் வேளாண்மையை தீர்மானிப்பதற்கு அது மிக முக்கியமானதாக, விதைகளை பாதுகாப்பதற்கு அல்லது விதைகளை இந்த காலத்தில் பயன்படுத்தலாம் என்று அதன் நோக்கத்துக்கெல்லாமே மிக முக்கியமாக இந்த இதை நமது ரிஷி முன்னோர்கள் வானியல் விதமாக கண்டு கண்டு அறிந்துள்ளனர். இப்படி வேளாண் சமூகமாக நம்ம முன்னோர்கள் இருந்ததுனால, உணவு தான் அதற்கு ஆதாரமாக இருந்ததுனால, அந்த உணவை தெரிஞ்சுக்கிறதுக்கு மழையை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக அந்த ஆடி மாதத்தை பிரதான மழை கண்டறியும் மாதமாக முன்னோர்கள் வைத்துள்ளனர். அதற்கென்றே ஆய்வு செய்வதற்கும் அதை மட்டும் பார்ப்பதற்கென்றும் அரசர்களால் அன்றைய ஜோதிடர்களும் நியமிக்கப்பட்டிருந்தார்கள். இப்படி மழையினுடைய அளவை தெரிந்து கொள்ள ஏதேனும் வழியில் முயற்சி செய்திருக்கிறார்கள். அதில் நம் ரிஷி முன்னோர்கள் நமக்கு தந்த வழி ஜோதிட ரீதியான வானியல் ஆய்வை செய்ய செய்யக்கூடிய வழி. அதனால் அந்த விஷயத்திற்கு ஆடி மாதம் முக்கியமாக இருப்பதால் ஆடி மாதத்தை சடங்குகள் சம்பிரதாயங்களுக்கு விலக்கி வைக்கக்கூடிய மாதமாக வைத்தது இது ஒரு முக்கிய காரணமாகும்.